வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்மளோட சேனலில் karbam தொடர்புடைய நிறைய பதிவுகளை வீடியோக்களில் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நிறைய தோழிகள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, மேம் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் வீடியோ நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு குழந்தை இல்லையே அப்படிங்கிற வருத்தத்தை விட இந்த சொசைட்டி மேலே இருக்க பயம்தான் அதிகமாக இருக்கும். சொசைட்டி மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே சில சமயத்தில் குத்தி காட்டி பேசுகிறது, நக்கல் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸே பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸோ குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க தம்பதிகளுக்கு எக்காரணத்துக்கு கொண்டும் ஸ்ட்ரெஸ் ஆகவே கூடாது. ஏன்னா ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க அப்படின்னாலே அவங்களோட கருவளம் பயங்கரமாக பாதிக்கப்படும். இன்னும் கொஞ்சம் அவங்களோட குழந்தை தரிக்கும் தன்மை தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தம்பதிகள் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம், மன வேதனையை எப்படி குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ வீடியோ பார்த்துடலாம். பொதுவாக ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகுது அப்படின்னாலே திருமணம் முடிஞ்ச அடுத்த ஒரு 3 மாதங்கள்லேயே அந்த பெண்ணை கேட்கக்கூடிய கேள்வி குழந்தை இல்லையா அப்படிங்கிறதா தான் இருக்கும். இந்த சொசைட்டியும் சரி சமுதாயமும் சரி திருமணமான தம்பதிகள் நல்லா இருக்காங்களா சந்தோஷமாக இருக்காங்களான்னு கேட்குறாங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்களுக்கு என்னதான் அப்படி ஒரு அக்கறையோ நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க நம்ம குழந்தை பிறக்கிறதில்ல, நமக்கு குழந்தை பிறக்கிறதில்ல அவங்க வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. ஆனால் குழந்தை தரிச்சிடுச்சு, அவள் கர்ப்பமாக தான் இருக்கான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நமக்காக அவங்க எந்த ஹெல்ப்பும் பண்ண வர மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு சுயநலம் மிக்க சொசைட்டிக்காக நீங்கள் பயப்படுறீங்க? ஒரு தோழி சொல்லியிருந்தாங்க, குழந்தை இல்லை அப்படிங்கிற காரணத்தினாலே அவங்க வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே போகிறது இல்லையா, அவங்க வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் அவ்வளோவா பேசுறது இல்லையா, ஃபங்க்ஷன்ஸ் வச்சாலும் போகிறது இல்லையா. முக்கியமாக அவங்களோட ஃப்ரெண்டோட குழந்தைக்கு பர்த்டே அந்த மாதிரி ஏதாச்சும் ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து அவாய்ட் பண்ணிடுறாங்களாம். எதுக்காக? நம்ம என்ன தப்பு பண்ணோம் ஒளிஞ்சிக்க? குழந்தை இல்லைங்கிறது உங்கள் தப்பா இல்லை கடவுள் தப்பா? குழந்தை இல்லைங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு குறையே கிடையாது. சிலருக்கு வந்து அது தேவையில்லாத சமயத்தில் குழந்தை வந்து கிடச்சிடுது. அப்போ அவங்களுக்கு அது சாபமா? எதுவுமே கிடையாது. எல்லாமே நம்மளோட மனசை பொறுத்தது தான். உங்களுக்காக உதவி செய்யக்கூடிய ஒருத்தவங்க, உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் அதை குத்தி குத்தி குழந்தை இல்லையா குழந்தை இல்லைன்னு கேட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. யார் ஒருத்தர் உங்களுக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லை, என்ன இன்னும் ஒன்றும் இல்லையா இன்னும் ஒன்றும் இல்லையான்னு கேட்குறாங்களோ அவங்க வந்து உங்கள் மேலே அக்கறையில் கேட்கல, உங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்காகவா நீங்கள் வருத்தப்படுறீங்க? அவங்களுக்காகவா நீங்கள் சொசைட்டிலேருந்து விலகி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ நம்ம பார்த்தது வெளியாட்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க. அதாவது ரிப்பீட்டடாக அதே கொஸ்டின்ஸே கேட்டு நம்மளை இரிட்டேட் பண்ணுவாங்க. அவங்கள பார்த்தாலே நம்ம தயங்கி வேறு வழியாக போகிற அளவுக்கு அவங்க வந்து நம்மளை வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணி நம்மளை வந்து டென்ஷன் பண்ணுவாங்க. இதே வேலை வந்து வீட்டில் இருக்க மெம்பர்ஸ் செஞ்சாங்கன்னா அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது? இப்போ வந்து ஒரு வேளை மாமியாராக இருக்கலாம். சில பெண்களுக்கு பெற்ற தாயே இன்னும் குழந்தை இல்லையான்னு சொல்லிட்டு திட்டுறதெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். அவங்க மாமியார் கூட அவ்வளோ அவசரப்பட மாட்டாங்க. ஆனால் பெண்ணினோட தாயார் கூட நம்மளோட பெண்ணுக்கு குழந்தை இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற பயத்தில் அவங்க ரொம்ப பயந்து அவங்க அந்த பெண்ணை வந்து கண்ட இடத்துல ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடமா பார்க்காம நிறைய இடத்துல ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்து, அலோபதி மெடிசன் எடுத்து, ஹோமியோபதி எடுத்து, சித்தா எடுத்து அந்த பெண்ணோட உடல்நிலையே ஒரு கதி ஆக்கிடுவாங்க. திருமணமான ஒரு வருஷத்துக்குள்ளேயே அந்த பெண்ணுக்கு எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டையும் தந்து குழந்தை எப்படியாச்சும் நிற்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ட்ரை பண்ணுவாங்க. இது எவ்வளோ பெரிய கொடுமை அந்த பெண்ணுக்கு நடக்கிறது. karbam தரித்தல் அப்படிங்கிற விஷயத்த வியாபாரமாக்கி அதில் பணம் சம்பாதிக்கிற இந்த சொசைட்டியில் நம்ம குழந்தை தரிக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாச்சும் ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு எப்படியாச்சும் நம்ம குழந்தை தங்காதா, அவங்க வந்து அந்த ஹாஸ்பிட்டல் தானே போனாங்க நம்மளும் அங்கேயே போகலாம், இவங்க இந்த ஹாஸ்பிட்டல் தானே போனாங்க இவங்க இதை தான் ரெஃபர் பண்ணாங்க நம்ம இங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட இடத்துல நீங்கள் மெடிசன்ஸை மாற்றி ட்ரீட்மெண்ட் பண்ணுற மெத்தடை மாற்றி இதனால் உங்களுக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? உங்கள் உடம்பு முற்றிலுமாக வந்து கெட்டு போயிடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கருப்பை அப்படிங்கிறது குழந்தை பெற்றுக்கிறதுக்கு மட்டும் இல்லை தோழி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நமக்கு பீரியட்ஸ் ஆகணும், நம்மளோட ஈஸ்ட்ரஜன் அளவு, ஃபீமேல் செக்ஸ் ஹார்மோன் எல்லாமே வந்து கர்ப்பப்பையை பொறுத்து தான் இருக்குது. இதெல்லாம் விட ரொம்பவே முக்கியமான விஷயம், வயதான காலத்தில் நமக்கு மெனோபஸ்ன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை நம்ம எல்லா பெண்களுமே ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ குழந்தை பெற்றுக்கிறதுக்கு மட்டும்தான் கருப்பை இருக்குன்னு அதில் ஏகப்பட்ட இன்ஜெக்ஷனை போட்டு ஏகப்பட்ட ஹார்மோன்ஸை கொடுத்து அதை ஸ்டிமுலேட் பண்ணி அது கடைசியில் ஃபெயிலியர் ஆகி கடைசியில் கர்ப்பமே தரிக்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கெல்லாம் நிறைய பெண்கள் வந்து இந்த காலத்தில் வந்து போயிடுறாங்க. அதாவது மெடிசன் வந்து ஒரே ஒரு ஹாஸ்பிட்டலில் எடுக்காமல் மாற்றி மாற்றி எடுத்து எடுத்து ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டு கண்டினியூஸாக கொடுத்து ஏகப்பட்ட எக்கச்சக்கமான ஹார்மோன்ஸை அவங்களுக்குள்ளே செலுத்தி அந்த பெண்ணினோட உடல் நலம் மனநலம் எல்லாமே கெட்டு கருப்பையே, அதாவது ஓவரியே ஃபெயிலியர் ஆகிடுது. ஓவர் டோஸ், ஓவர் அதிக அளவுனால ஹார்மோன்ஸ் வந்து அந்த பெண்ணுக்குள்ளே செலுத்துறதுனால அதாவது அந்த முட்டை பையை வந்து செயலிழந்து போயிடுது. இதுக்கப்புறம் அந்த முட்டை பையால் ஒரு கருமுட்டையை கூட உருவாக்க முடியாத சூழ்நிலை கூட ஏற்படுது. எதுக்கு அவ்வளோ அவசரம்? குழந்தைங்கிறது கண்டிப்பாக நமக்கு தரிக்க தான் போகுது, கொஞ்சம் லேட் ஆகுது அவ்வளோதானே. இதுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, இதுக்கு அவ்வளோ பதட்டப்படுறீங்க, இதுக்கு அவ்வளோ பயப்படுறீங்க? நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்லுவேன், பயந்து ஒளியறதுக்கோ இல்லை நீங்கள் தயங்கி நிற்கிறதுக்கோ குழந்தையின்மைங்கிறது உங்களோட தவறு கிடையாது, உங்களோட கணவரோட தவறும் கிடையாது. இந்த சமூகத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக உங்களோட கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்லேயும் விரிசல் ஏற்படுறதுக்கு நிறைய நிறையவே வாய்ப்பு இருக்குது. பொதுவாக குழந்தை இல்லாத தம்பதிகள் நம்ம யாரை கேட்டோம்னாலும் ஒரு 3 வருஷம் வரைக்கும் அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இருக்காது, குழந்தை இல்லை அப்படிங்கிற ஏக்கம் மட்டும்தான் இருக்கும்.
ஆனால் சில தம்பதிகளுக்கு இதில் மாறுதலாக என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு வெறுப்பு வர ஆரம்பிக்கும். சில ஹாஸ்பிட்டல்ஸில் ஒருவேளை கணவருக்கு வந்து உயிரணுல குறைபாடு இருக்குது அப்படின்னா அதை வெளிப்படையாக மனைவி கிட்ட சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி மனைவிக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை கணவன்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு சில ஹாஸ்பிட்டலில் எல்லாத்தையுமே ஓப்பனாக அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்கிட்டயுமே இவங்களுக்கு தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டுருவாங்க. இது வந்து அதாவது அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்காது. உண்மையிலே வந்து கணவன் மனைவி இருவருமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் அதிகப்படியான அன்போடு தான் இருப்பாங்க. ஆனால் ஒருவேளை அந்த கணவருக்கு அவரோட ஆஃபீஸில் ஏதாச்சும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னடா உன்னால் என்ன குழந்தை பெற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆண்மையை கேள்விக்குறிய ஆக்கிற மாதிரியான கேள்விகள் கேட்கும் பொழுது அந்த ஆணினுடைய கோபம் முழுவதுமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணின் மீது பாயும். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, குழந்தை தரிக்கலை அப்படின்னா ஒருவேளை அவங்க கணவரோட வீட்டாரோ அல்லது வேறு யாராவது உறவினர்களோ அந்த பெண்ணை வந்து குத்தி காட்டுறதுக்கு, மஞ்சம் வச்சு பேசுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மன அழுத்தம் அந்த பெண்ணுக்கு அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தி அவங்களுக்கு பிசிஓடி வர்றதுக்கோ, இல்லை fallopian tube பிளாக்ஸ் ஏற்படுறதுக்கோ, இல்லை பாலிப்ஸ், ஃபைப்ராய்டு இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுமே அந்த பொண்ணுக்கு ஏற்படுத்தும். முக்கியமாக ஹார்மோன்ஸில் குறைபாடை ஏற்படுத்தி தைராய்டு ப்ராப்ளம்லேருந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு அந்த பெண்ணுக்கு இன்னும் கொஞ்சம் karbam தரித்தல் தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ குழந்தை இல்லை அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய பிரச்சனையா தோழி? கண்டிப்பாக இல்லை. நம்மளோட வாழ்க்கை முறை, நம்மளோட உணவு முறை, இதன் மூலியமாக தான் நமக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற தன்மையே வந்து ஏற்படுது. மேக்ஸிமம் வந்து குழந்தை இல்லாத பெண்களை நீங்கள் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிசிஓடின்னு தான் சொல்லுவாங்க. பிசிஓடிங்கிறது நோயா? கண்டிப்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக நோய் கிடையாது. பிசிஓடிங்கிறது ஆல்ரெடி வந்து நமக்கு உருவான கருமுட்டை வெளி வராத போகிறதுனால அந்த கருமுட்டையை சுற்றி நீர் கோத்துக்கிட்டு நீர் கொப்பளங்களாக நம்மளோட ஓவரிலேயே வந்து அடங்கிடும். இந்த ஓவரிஸ் ஃபுல்லாக இந்த நீர் கொப்பளங்கள் இருக்கும் பொழுது புதிய கருமுட்டை உருவாக்க முடியாது. இவ்வளோ தான் பிசிஓடி. இதை போயிட்டு பெரிய டிசீஸ் வந்த மாதிரி அந்த பொண்ணை பயம்புறுத்தி அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழந்தை தரிக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மெடிசன்ஸ் கொடுத்து எதுக்கு? இந்த பிசிஓடி குறையிறதுக்கு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். சிம்பிளாக நான் இந்த வீடியோவில் சில விஷயங்களை சொல்கிறேன். நம்ம பல வருஷமாக வாழ்க்கை முறை சரியில்லாமல் வாழ்ந்துட்டுருக்கோம். சடனாக ஒரு மாதம் மட்டும் மாற்றிட்டா நம்ம குழந்தை தரிச்சிருமா? கண்டிப்பாக இல்லை. அட்லீஸ்ட் ஒரு 3 மாதமாச்சும் நான் சொல்கிற விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். நிறைய தோழிகள் என்கிட்ட கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க, நீங்களும் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். குழந்தை இல்லாத ஒவ்வொரு தம்பதிகளுக்கும் எல்லா பிரச்சனைகளும் சுமூகமாக தீர்ந்து அவங்களுக்கு ஆரோக்கியமான karbam தங்கி நல்லபடியாக நார்மல் டெலிவரியில் குழந்தை பெற்றெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். ஸோ பிசிஓடி குறையணும், சீக்கிரமாக karbam தரிக்கணும்னா சில விஷயங்களை நீங்கள் உணவில் சேர்த்துக்க வேண்டியது இருக்கும், சில விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது இருக்கும். சேர்த்துக்க வேண்டிய விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பழங்களில் மாதுளைப்பழம், செவ்வாழை, பாதாம், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, அத்திப்பழம், வால்நட், முக்கியமாக விதைகள் அதிகமாக இருக்க உணவுகளை கணவன் மனைவி இருவருமே எடுத்துக்கோங்க.
சேர்த்துக்கக்கூடிய கூடாத உணவுகள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேக்கெட்டு, அப்புறம் டின்களில் அடைக்கப்பட்ட உணவுகளை தவிர்த்துடுங்க. சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்க உணவுகளை தவிர்த்துடுங்க. எண்ணெய் பதார்த்தம், ஃப்ரைட் ஐட்டங்களை தவிர்த்துடுங்க. பிராய்லர் சிக்கனை தவிர்த்துடுங்க. இதெல்லாம் தவிர்த்து நீங்கள் நல்ல ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கூடிய விரைவிலேயே karbam தரிக்கும். முக்கியமாக இதெல்லாம் கூட நீங்கள் செஞ்சாலும் இது கூடவே உடற்பயிற்சி அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமானதாக இருக்குது. வீட்டு வேலைகள் செய்தால் போதாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போதாது. நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராச்சும் வாக்கிங் பண்ணுங்கள் காலையில் நேரத்தில். அது உங்கள் மனதிற்கும் இதமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். குழந்தை இல்லை அப்படிங்கிறது உங்களோட தவறு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. யாராச்சும் உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னா, அக்கறையோடு கேட்குறாங்கன்னா அவங்கள நீங்கள் ஹர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆமாங்க குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. ஆனால் நக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற பர்சன்ஸை நீங்கள் விடவே விடாதீங்க. என் மேலே உங்களுக்கு இருக்க அக்கறைக்கு ரொம்ப thanks. எனக்கு குழந்தை நின்றுச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்கள் பேரே வைக்கிறேன், அது வரைக்கும் என்ன கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி நீங்கள் சொல்லிவிடுங்க. எதுக்காக நம்ம பயப்படணும்? பயந்து கண்ட மெடிசன்ஸ் எடுத்து உடம்பு கெட்டு போன எவ்வளோ பொண்களை நான் என் வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த ஒரு பதிவை விட்டுருக்கேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோவில் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால், உங்கள் மனசை கஷ்டப்படுத்தியிருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. ஸோ அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.